வணக்கம். ஃப்ளாஷ்பேக் வரிசைகள் இன்னைக்கு நாம பார்க்க போகிற படம் மார்ச் 14 1958 ரிலீஸ் ஆன the best. பெஸ்ட்டுன்ற வார்த்தைக்கு இன்னொரு வார்த்தை உயர்ந்த வார்த்தை சொன்னால் கிளாசிக்னு சொல்லலாம். கிளாசிக்கும் அதையும் பெஸ்ட்டாக சொல்கிற மாதிரி படம். ஒரு தமிழ் சினிமாவில் இந்த படத்தை மறக்க முடியாது. அவ்வளோ பக்தியோடு சில ரசிகர்கள் பார்த்துருக்காங்க. ஏன்னா நடிகர் திலகம் சிவாஜிகணேசன் அவர் ரசிகர்கள் அந்த மாதிரி சொல்லுவாங்க பக்தர்கள்னு. அந்த மாதிரி அமைஞ்ச படம் பதி பக்தி. ஏ பீம்சிங் அவர்கள் பாவரிசை படம் சொல்கிறேன் இல்லையா, அதில் இந்த படத்தை தான் அவர் உள்ளே வந்தார்னு ஒரு தகவலும் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாகவும் சொல்கிறேன் அந்த தகவலை. சோலைமலை அவர்களின் எழுத்து அவ்வளோ மிகச்சிறந்த கதை அந்த காலத்தில். அதை வச்சு தான் அந்த படம் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிருக்கும். அவங்க டீம், அந்த டீம் அமைச்சது எல்லாமே டைட்டிலே சூப்பராக இருக்கும். மியூசிக் போடும்போது சங்கீதம் தான் போடுவாங்க. அந்த அப்போல்லாம் அதெல்லாம் ரொம்ப கிரேட்டாக பார்த்த விஷயங்கள். பெஸ்ட்டாக கொடுத்த படம். பாடல்கள் அனைத்தும் நம்ம தமிழ் சினிமாக்கே, தமிழ் சினிமா வரலாற்றுக்கே எல்லாரும் ஃபாலோ அப் ஆன ஒரு வியந்து பார்த்த, குறுகிய காலத்தில் சாதனை படைத்த எல்லா இது மாதிரி சொந்தக்காரரான பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். இந்த படத்தில் அனைத்து பாடல்களும் அவர் தான். எல்லா பாட்டையும் இட்டு என்னைக்கு கேட்டாலும் மனசில் ஒரு மதிப்பு வந்துட்டு கேட்போம். முக்கியமாக ஃபஸ்ட்டு பாட்டு, தேசத்தை காக்கும் இராணுவ வீரர்கள் வீடு நோக்கி போகும்போது வர பாட்டு. அந்த லைன்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக அமைஞ்சிருக்கும். அந்த பாட்டு சீனே வந்து யூனிஃபார்மாக நடப்பாங்க. அந்த மாதிரி வீட்டுக்கு போகும்போது நாங்கள் அப்படி கரெக்டாக இருப்போன்ற மாதிரி ஒரு வாக்கிங் ஸ்டெப் அப்பயே சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ நிறைஞ்ச மனசோட பார்த்த அந்த இதெல்லாம் உயர்ந்த, அதாவது ஒப்பற்ற சொல்கிறோம் இல்லையா, மரியாதை கொடுத்து அந்த மாதிரி சீன்லாம் மிகச்சிறந்த காட்சிகள் அமைஞ்ச படம். அவர் வீட்டுக்கு வரும்பொழுது ரயில்வே ஸ்டேஷனில் இன்னொரு கேரக்டர் சந்திப்பார். அவர் யாருன்னா புகழ்பெற்ற இவங்க சிவாஜி சார் படத்தில் சென்டிமெண்ட்டாக அவர் நடிகர் திரு ஜெமினி கணேசன் அவர்கள். அவர் வேறு டிபார்ட்மெண்ட், இவர் மிலிட்ரி டிபார்ட்மெண்ட். ஒன்று சந்தித்த உடனே அவர் ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் ஏறுவார். இங்கெல்லாம் ஏறக்கூடாதுன்னு அவர் சொல்லுவார். ஹிந்தியில் அவர் பதில் சொல்லி திரும்பி பார்ப்பார். இவர் தமிழ் பேசுகிறவுடனே தமிழ்னா நீங்கள், அது ஒரு இன்ட்ரெஸ்ட். அந்த தமிழ் தேனமுது தமிழை கேட்டவுடனே ஒரு சந்தோஷம், அதில் ஒன்று சேருவாங்க. இப்படி சந்தோஷமாக போகும்போது சில நிமிடங்களுக்குள்ள இன்னொரு நியூஸ் வரும், நம்மளாம் வீட்டுக்கு போக முடியாது, மறுபடியும் கேம்புக்கு திரும்பணும்னு ரொம்ப வருத்தப்படுவார். ஆனால் தன் கடமையை நிறைவேற்றுறேன்னு ஒரு பொட்டியை கொடுத்து அனுப்புவார். பல வருடங்களுக்கு முன்னே தன் அக்கா வீட்டு வந்திருப்பார். அக்காவுக்கு ஒரு பொண்ணு இருக்கும். அவங்களுக்கு இந்த பொட்டி தான் முக்கியமான விஷயம், இதை பத்திரமா சேர்த்துருங்கன்னு. அதுலேயே ஒரு விஷயம் நமக்கு சொல்லிடுறாங்க, படத்தில் முக்கியமான ஒரு விஷயம் அதில் இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் ஏதோ நடக்க போகுதுன்னு, தெரியாதவங்க வியந்து பார்த்துருப்பாங்க. அப்போ அப்படி போகும்போது ஊரில் நடக்கிற நிகழ்வுகள் அங்கே யாருன்னு கேட்டால் தங்கவேல் அவர்கள், வயசில் குறைந்தவர், ஜெமினி அப்பாவை நடிச்சிருப்பார். படத்தின் தொடக்கம் மிலிட்ரியாக இருந்தாலும் இந்த மாதிரி கதைக்குள்ளே வரும்போது அங்கே ஒரு அருமையான ஒரு விஷயம், தமிழ் சினிமாவின் சிறந்த நடிகர், அனைத்து திறமையும் பன்முக திறமைன்னு சொல்கிறேன்ல, அதை விட எக்ஸ்ட்ரா கூட சொல்லலாம், அவர் வந்தாலே கலகட்டும், அந்த மாதிரி நடிகர் சந்திரபாபு அவர்கள். இந்த படத்தில் அவர் பேர் கலைப்பித்தன், கரெக்டாக அமைஞ்ச பேர்.
ஸ்கோப் நடிகர் திலகம் அவர் படத்தில் இப்படி ஒரு ஸ்கோப் அவர் ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு பாருங்க. அதுக்கே தலை வணங்கி நம்ம பாராட்டணும். அந்த இடத்த அவர் பிடிச்சிக்கிட்டு அவ்வளோ கலக்கியிருப்பார். ஒரு டான்ஸ் ப்ராக்டிஸ் நடக்கும், என்னையா சொல்லித்தர நீ, நான் சொல்லித்தர மாதிரி அவர் கிண்டல் பண்ணுவாங்க வழக்கம் போல சொல்லுவோம், உண்மை தெரியாது சொல்லுவாங்களா. அப்போ இறங்கி கலக்குவா இருப்பாருங்க. பெண் வேடம் விட்டு நடித்த படங்களில் இது ஒன்று. அது ஒரு பாட்டு வரும் அந்த படத்தில், அந்த அவங்க ஜோடியாக வர கேரக்டர் மட்டும் அதில் அரெஸ்ட் ஆக மாட்டாங்க. ரசிகர்கள் நாமளும் அதில் சீனில் அரெஸ்ட் ஆகும், நமக்கு ரசித்து பார்ப்போம். அவர் வர சீன் எல்லாமே கலகலப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெமினி கணேசன் கல்யாண விஷயம் ஒன்று செட் ஆகும். பாலையா முக்கியமாக அவரை பாராட்டணும். இந்த படத்தில் தங்கவேல் அவருக்கு அந்த பணக்கார கேரக்டர், அவருக்கு உதவியாளராக பாலையா நடிச்சிருப்பார். சூப்பராக நடிச்சிருப்பார், யதார்த்தமாக நடிச்சிருப்பார். இந்த படத்தில் அவருக்கு அதிக குழந்தைகளின் அப்பான்ற மாதிரி கதாபாத்திரம், அதையும் அப்பப்போ சொல்லிட்டு ஒரு காமெடியும் சொல்லிட்டு ஒரு மெசேஜும் கொடுப்பாரு. சந்திரபாபு அங்கே வந்துட்டு நாமெல்லாம் இப்போ செய்கிற அந்த விஷயத்த அப்போ எந்த அளவுக்கு தெரியாது. நமக்கு ஒரு ஒர்க்கு வந்துச்சுன்னா ஒரு இடத்த போய் நம்ம பார்ப்போம், இந்த இடம் எப்படி இருக்கு, செட் ஆகுமா ரிஹர்சல் பார்க்கறதுக்குன்னு. அதை வந்து அப்பயே அவர் சொல்லியிருப்பார், யார் இவன் எங்கே வந்திருக்கான்னு கேட்டதுக்கு நாங்கள் ப்ரோக்ராம் பண்ண போகிறோம், அதுக்கு இந்த ஸ்டேஜ்லாம் கரெக்டாக இருக்கா இடம் பார்க்க வந்துன்னு அவ்வளோ சூப்பராக அந்த விஷயத்தை பார்த்த உடனே ஓ இப்படிலாம் அவர் நடந்திருக்கேன்னா அப்போ எல்லாமே வரிசையாக வந்த விஷயங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த சீனை பார்த்தது. அடுத்து வந்து அவர் கேரக்டர் எப்படி கதையோடு இணைஞ்சு பண்ணுற விஷயம். இப்போ ஒரு பெட்டி கொடுத்தாரு சொன்னேன் இல்லைங்களா கதாநாயகன் சிவாஜி கணேசன் சார், அது கொடுக்க முடியாத போயிடும், அங்கே ஏற்பட்ட பிரச்சனை, அதுக்காக ஜெமினி கணேசன் கேரக்டர் எடுக்கிற முடிவு, இதனால் சிவாஜி சார் ஊருக்கு வரும்போது நடக்கிற அவங்களுக்குள்ள ஒரு பிரிவு, அதுக்கப்புறம் வந்து எம்என் ராஜன் கதாபாத்திரம் அவங்க சிறப்பாக நடிச்சிருப்பாங்க. சிவாஜி சார் ஜோடியாக வரும், அவங்க குரூப்பில் வந்துருப்பேன், இவர் சப்போர்ட் வந்துட்டு ஒன்று ஒன்று வரும், வழக்கம் போல் கோவம் வரும், சண்டை வரும். ஏன்னா பணக்கார அப்பாவை பகைச்சிக்கிட்டு ஜெமினி கணேசன் சாவித்ரி அம்மாவை கல்யாணம் பண்ணுவாங்க. இதில் இன்னொரு பியூட்டி என்னன்னா, இதுக்கப்புறம் பல வருஷத்துக்கு அப்புறம் வந்த படம் பாசமலர். இந்த சீனுக்கு முன்னே இந்த படத்துல இப்படி ஒரு சீன் வந்துச்சு. இதில் தங்கச்சி, அதில் முறைப்பெண். கிளைமேக்ஸ் ஒரு டைலாக் சொல்லுவார், நான் உங்ககிட்ட ஒப்படைச்சேன் அப்படின்ற மாதிரி. இதுலேயும் அந்த சீன்ஸ் எல்லாம் இருக்கும். இந்த கோவதாபெல்லாம் முறைஞ்சி ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு கதை முடியும் பொழுது சிவாஜி சார் ஒத்துக்கிட்டு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நகரும் பொழுது ஊரில் சிவாஜி கணேசன் கதாபாத்திரம் அவங்க அக்கா கஷ்டப்படுறேன்னு சொன்ன இல்லையா, அவங்க யார்கிட்ட கடன் வாங்கினா தங்கவேலு பணக்காரு, வழக்கம் போல வில்லனோட பையன் ஹீரோன்ற மாதிரி இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிற சீன்லையோ புரட்சி வந்து வீட்டை விட்டு வெளியே வந்து அதெல்லாம் சீனில் அசேஷல் போகும். விஷயம் தெரிஞ்சு எல்லாம் ஒன்றான பிறகு சிவாஜி சார்கிட்ட அந்த பொட்டியில் என்னதாம்மா இருக்குன்னு ஓப்பன் பண்ணி சந்திரபாபு வித்தியாசம் ஓப்பன் பண்ணுவார். இவ்வளோ அதில் ஒரு நகை பணம்லாம் இருக்கணும், ஒரு கல்யாணமே பண்ணலாமே, அது கரெக்டாக அந்த சீன் கொண்டாடுற மாதிரி எம்என் ராஜா அவங்கள சொல்லி உடனே கல்யாணம் பண்ண மாதிரி நடிகர் திலகம் சிவாஜியோட ஜோடியா எம்என் ராஜம் அந்த விஷயம் போகும். அப்புறம் சந்திரபாபு பாலையா சார் பொண்ணு கல்யாணம் பண்ணுற மாதிரி அதுக்கு ஒரு காமெடி டைலாகு. இப்படி சுபமாக படத்தை முடிச்சு நமக்கெல்லாம் படம் பார்க்க வந்த தியேட்டர் ஆடியன்ஸுக்கு நிறைவாக ரசிகர்களை வெளியே அமைச்ச படங்கள் இது ஒன்று. பாடல்கள் என்றுமே கொண்டாடிய பாடல்கள் சொன்ன அது உண்மைதான். நீங்கள் ஒரு வாட்டி கேட்டு பாருங்க, உங்களுக்கு நிச்சயமாக அந்த படம் பிடிக்கும், மீண்டும் மீண்டும் பார்ப்பீங்க. தமிழ் சினிமா வரலாற்றில் இந்த படத்துக்கு மிகப்பெரிய இடத்துல ஒரு இடம் உண்டு. மீண்டும் சந்திப்போம்.